நரியும் புத்திசாலி காகமும். ஒரு நாள் ஒரு காகத்திற்கு ஒரு பெரிய வெண்ணெய் கட்டி கிடைத்தது. அது வெண்ணெய் கட்டியுடன் ஒரு மரக்கிளையில் அமர்ந்தது. அப்போது அந்த வழியாக நரி ஒன்று வந்தது. காகத்திடமிருந்த வெண்ணெய் கட்டியை பார்த்தவுடன் நரியின் நாக்கில் நீர் ஊற்றியது. எப்படியாவது அதை அபகரிக்க வேண்டும் என நரி நினைத்தது. அப்பொழுது அதற்கு ஒரு வழி தோன்றியது. மிகவும் மெலிதான குரலில் நரியானது காகத்தை பார்த்து, ஏ காகமே, உன்னுடைய குரல் இனிமையாக இருக்கும் என கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்காக ஒரு பாட்டு பாடுவாயா என்றது. ஆனால் காகமோ மிகவும் புத்திசாலி. அது வெண்ணெய் கட்டியை தனது கால் விரல்களால் பிடித்துக்கொண்டு இப்போது பாடவா என கேட்டது. ஏமாந்த நரி அந்த இடத்தை விட்டு ஓடியது. நீதி: அடுத்தவரின் வீண் புகழ்ச்சியால் ஏமாந்து விடாதே.